வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு புரட்டாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி வருகிற பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையோடு வருது. அதுவும் ரோகிணி நட்சத்திரம். ஸோ சந்திரனுடைய நட்சத்திரம், அன்றைக்கி தேதியுமே பதினொன்று. ஸோ சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த அந்த நல்ல நாளில் நீங்கள் வந்துட்டு ஆரோக்கிய ஸ்வரூபிணியான வாராகிக்கு ஒரு அமிர்த கலச தியான ஸ்லோகத்தை பிரயோகம் பண்ணி ஒரு பூஜை பண்ண போகிறோம். இது வந்து உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய இனிவரும் காலங்களில் நமக்கு நோய்கள் வராமையும், யாருக்காவது ஒரு ஆரோக்கியம் கெட்டு ஏதாவது பிரச்சனை இருக்குனாலும் அந்த ஆரோக்கியம் கட்டாயமாக உங்கள் வீடுகளில் உள்ள மெம்பர்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துரும். ஸோ ஆரோக்கிய ஸ்வரூபிணியான வாராகிக்கு வந்துட்டு ஒரு அமிர்த கலசம் வச்சு நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு டம்ளராக இருக்கலாம், இல்லை ஒரு பவுலாக இருக்கலாம், இல்லைனா ஒரு சொம்பாக இருக்கலாம். ஸோ மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் டம்ளரில் கொஞ்சம் தான் தண்ணி வச்சு இந்த அமிர்தத்தை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு ஒரு குடிக்கிற பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு இதை நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாருமே. இந்த அமிர்த கலசத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குடிக்கிற தண்ணி கூட மஞ்சளை சேர்க்கணும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இதுதான். இந்த தண்ணியும் மஞ்சளும் கலந்து அதில் வந்து நம்ம ஸ்லோகத்தை பிரயோகம் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வரணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏற்றுங்க வாராகிக்கு. ஒரு சிவப்பு கலர் பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை இன் சென்ஸ் நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு அந்த ஸ்லோகம் சொல்லும்போது அம்மா கிட்ட வந்து பூ சேர்த்தா போதும். இந்த மெட்டீரியல் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெள்ளியில் இருந்தால் ஓகே. சப்போஸ் வெள்ளி இல்லை அப்படின்னா கண்ணாடி ஓகே. அப்படி வெள்ளி கண்ணாடி ரெண்டுமே என்கிட்ட இல்லைங்க அப்படிங்கிறவங்க பித்தளையை நான் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஸோ இந்த மூணு மெட்டீரியல் தவிர வேறு எந்த மெட்டீரியலும் யூஸ் பண்ணாதீங்க. சில்வர் பாத்திரம், மண் பாத்திரம்லாம் தயவு செய்து பிரயோகம் பண்ணாதீங்க. கட்டாயமாக எல்லா வீடுகளிலும் அந்த பித்தளைங்கிறது இருக்கும். இது வந்து நான் புதுசாக தான் வாங்கணுமானா இல்லை, நீங்கள் ஏற்கனவே உபயோகிப்ப ஏதோ ஒரு கோயிலில் கலசம் வாங்கினீங்கன்னா ஒரு பித்தளை சொம்பு கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் தாராளமாக பிரயோகம் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லோகம் வந்து நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன், அந்த ஸ்லோகத்தை பாருங்கள். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டாக வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து முப்பத்தி இரண்டு முறை இந்த ஸ்லோகத்தை வந்து அந்த தண்ணியில் நீங்கள் பிரயோகம் பண்ணியிருக்கணும். யாருக்காவது வந்து எனக்கு வந்துட்டு எங்கள் ஃபேமிலியில் வந்து கொஞ்சம் தீராத டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் நூற்றி எட்டு முறை பிரயோகம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்போவே எடுத்து நீங்கள் அந்த வாட்டரை வந்துட்டு அவங்க அவங்க யாருக்கு பிரச்சனையோ அவங்க குடிச்சிக்கலாம். பிரச்சனை இல்லாதவங்களும் நம்ம குடும்பங்களுக்கு இனிமேல் இனி வரும் காலங்களில் ஆரோக்கியம் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தண்ணியை வந்து குடிக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு முழு பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம்.